நிகழ்வினை தலைமையேற்று தரும்படி நமது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார் தலைவர் அவர்கள் தலைமையேற்று தரும்படி கேட்கிறோம்.
புத்தகத்துடைய தலைப்பே கரும்புச்சாறு. கரும்புச்சாறை விரும்பாதவர்கள் இருக்க முடியாது. கருப்பு ராஜா இதுல வந்து சிவப்பு ராஜா இருக்காரு. அவருடைய உள்ளம் வெள்ளையாக இருக்கும் என்று நம்பி அடுத்த ஆண்டு கூட நம்ம அல்லது இந்த நடப்பாண்டுல கூட அறந்தாங்கில ஒரு 3 நாள் புத்தக திருவிழாவை நடத்தலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. அதுக்கு 3 நாள் விடுமுறை நாட்களாக இருந்துச்சுனாக்க ஐடிஎல்லையே அந்த புத்தக திருவிழா வச்சு நடத்திடுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நான் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் புதுக்கோட்டையிலேயே சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் தமிழக அரசு நிர்வாகத்திலையும் இதை ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு வந்திருக்கோம், அறந்தாங்கில நடத்துவோம் அப்படின்ட்டு. அப்போ நம்மெல்லாம் சேர்ந்து நடத்துவோம். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க நம்பிக்கையோட. புத்தக வெளியீட்டு விழா இல்லை, எந்த புத்தக வெளியீட்டு விழானாலும் இடம் கொடுப்பதற்கு எனக்கு மனசுல இடம் இருக்கு, ஸ்கூல்லையும் இடம் இருக்கு. எப்போ வேணாலும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவோம் என்று சொல்லி வருகிறது அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று புத்தகத்தை பற்றி நிறைய பேசுவதற்கு நம்முடைய நண்பர் இருக்கிறாங்க, நீங்களும் இருக்கிறீங்க என்று சொல்லி நன்றி, வணக்கம்.
நூலை பற்றிய அறிமுகம் நம்முடைய கோவிந்தராஜ் சார் தான் அவர்களை அழைக்கின்றோம்.
அந்த புத்தகத்தை பற்றி கூற வேண்டுமென்றால், அவர் ஒரு அறிவியல் ஆசிரியர். தமிழ் மேல் உள்ள பற்றால் பாசத்தால் சுமார் 100 கவிதைகளை இந்த புத்தகத்துக்குள் அடக்கியிருக்கிறார். ஒவ்வொன்றும் தன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு பொருளை பற்றியும் கவிநடையாக இதில் வழங்கியுள்ளார். அதில் நானும் ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறேன். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்புராஜா அவர்கள் வெள்ளைக்கொடியை காட்டி எங்களை வரவழைத்து விட்டார்கள். அதற்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சார் நாங்களும் வந்து அரட்டைரங்கம், அப்போ விஸ்வின் அரட்டைரங்கம் ஆரம்பிக்கும் போது சார் தான் அதுக்கு இடம் கொடுத்து இதே இதில் வந்து தான் அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நடந்துச்சு. இப்போ இன்னைக்கு இந்த நூல் பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. அந்த கரும்பை ஒரு டம்ளர்ல சாரா புழிஞ்சு கொடுத்துருவோம். அப்போ நம்ம குடிச்சு அந்த முழு கரும்பை சுவைச்ச அனுபவத்தோடு போகலாம். அது மாதிரி உலக விஷயங்கள் நிறைய இருக்கும். அதில் தெளிந்த எடுத்து நமக்கு ஒரு நூலாக வெளியிட்டுக்கிறார் கருப்புராஜா அவர்கள். அதை நம்ம படிக்கும் போது அந்த சுவை தெரியும். நூல் முதலே கிடைச்சிருந்தா கூட நான் அதை படிக்க வாய்ப்பு இருந்து படிச்சிருந்து அதை பற்றி ரெண்டு கருத்துக்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இருந்தாலும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்கு. மீன் மார்க்கெட்டில் தான் கூட்டம் கூட இருக்கும், டைமண்ட் கடையில் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஆமாம், அது மாதிரி தான் நம்மளுடைய இந்த நிகழ்வும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைப்பை பார்த்த உடனேயே எனக்கு நம்மளுடைய இந்திய மேப்பு தான் ஞாபகம் வந்துச்சு. மற்ற மாநிலங்களை எல்லாம் ஒப்பிடும்போது கருப்பும் சிவப்பும் தமிழகத்தை வாழ வைத்திருக்கிறது.
ஜி சாரோட சேர்ந்ததுலேருந்து நிறைய புனைப்பெயரோடே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், புழங்கிட்டோம். இந்த புத்தகம் அப்படிங்கிறது ஒரு புதுக்கவிஞர் சொல்லுவார், பொண்டாட்டி தாலியை விற்று தொகுப்பு வெளியிட்டா அப்படின்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவார். விசிட்டிங் கார்டு மாதிரி என்ன செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கான், வாங்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. அது ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு. அது வந்து மிகப்பெரிய இது ஒரு பிரசவத்திற்கு சமமானது. அந்த ஒரு வெற்றிகரமாக சார் வந்து அதை என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சு முடிச்சிருக்காங்க.
சமூகத்தில் வாழ்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்த்து ரொம்ப அவசியம். உலகத்தில் எவ்வளோ பெரிய சாதனை செய்திருந்தாலும் வாழ்த்துக்கு இணையான ஒரு பரிசு எதுவுமே கிடையாது. அழகா வந்து இனிப்பா கரும்பு சாறு அப்படின்னு ஒரு தலைப்பு. இது வந்து எனக்கே இப்போ தான் அறிமுகமானுச்சு. அதனால இது உள்ளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு முழுசாக பார்க்கல. 2-3 இது பார்த்தேன், நல்லாவே இருக்குது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. நூல் என்றாலே கிழிந்து கிடக்கும் ஆடைகளை தைப்பதற்கு உதவும். திருவள்ளுவர் அழகாக கூறியிருக்கிறார்கள், எந்த ஒரு கவலை இருந்தாலும் எந்த ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் உடனே ஒரு நூலை எடுத்து படியுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுப்பதல்ல, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுப்பதற்கும் அந்த நூல் மிகவும் உதவும் என்று கூறுகிறார்கள். நம்முடைய நல்ல நேரங்களை முகநூலில் செலவழிப்பதற்கு பதிலாக படிக்கும் பொழுது, நாம் ஒரு நூலை படிக்கும் பொழுது அது நமக்கு உயிர்க்கை கொடுக்கிறது. தமிழ் மொழியில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் என்ற பல வகையான எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து அந்த நூலில் கொடுப்பதனால் நாம் படிக்கும் பொழுது நமக்கு நல்ல உணர்ச்சியையும் நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் நல்ல உயிரையும் கொடுக்கின்றது. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நல்ல நூல்களை படியுங்கள், மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நூலினுடைய தலைப்பை கேட்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. கரும்பு சாறு. விதைகளை எங்கே தூக்கி வீசினாலும் என்ன செய்யாது, அது பாட்டுக்கு நமக்கு என்னென்று இருக்காது. விதை விதைத்தவன் உறங்கி விடுவான், விதையானது உறங்காது. ஒரு சார்ட்ட கேட்டேன், எங்க சார் வேலை பார்க்குறீங்க என்ன அப்படின்னு. கோபாலபுரத்தில் வேலை பார்த்தேன், தலைமையாசிரியர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் சொல்றாரு, நான் இப்பதான் மாறுதலாகி சிவகங்கை மாவட்டம் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா இருந்தாலும் அறந்தை மண் வந்து உங்களை என்னைக்கும் விடாது. நீங்கள் என்றும் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நூலோடு மட்டும் விட்டு விடாதீர்கள் என்று கூறி விடைபெற நன்றி, வணக்கம்.
பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டேன்.
முதல்ல தமிழுக்கு ஒரு வணக்கம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல காலையில அந்த பதிவு வந்தது. கரும்பு சாறு அப்படிங்கும் பொழுது கரும்பு அப்படிங்கனாவே இனிப்பு, தித்திப்பு. அப்ப கரும்பு எவ்வளவு சுவையா இருக்குமோ அந்த அளவு இந்த நூலுக்குள்ளேயும் சுவைகள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது அழகா தெரியுது. அதுலயும் சொல்லவே வேணாம், ஐயா தான் அணிந்துரை எழுதி கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். வாழ்த்துறை எல்லாமே ஐயா தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு முதல்ல வந்து வாழ்த்துக்களை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மறைந்தாலும் மறையாமல் இருப்பது புத்தகம். இந்த நிகழ்வுல இது ஒரு எனக்கு ஒரு இது ஒரு பதிவா நான் சொல்றேன். நம்ம மறைந்தாலும் கூட மறையாமல் ஒரு பொக்கிஷமா இருக்கக்கூடியது நம்மளுடைய புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு. அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு புத்தகம். அப்புறம் அதிகமாக நம்ம புத்தகங்களை வாசிப்பதை சுவைக்க சுவைக்க தித்திப்பா இருக்கும். வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை கத்துக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆமா, அது ஒரு அழகான தருணம் தான் புத்தகங்கள் வாசிப்பது. அதனால இந்த புத்தக விழாங்கும் பொழுதே நான் எல்லா நாளுமே ஐயாவை நான் பார்த்தேன். புத்தக திருவிழாவில் ஐயாவை பார்த்தேன். நம்மளுடைய அன்புக்கினிய ஜி ஐயா அவர்களை நான் வந்து சந்திச்சேன். எல்லா நாளுமே நான் அங்க போயிருந்தேன். அதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். இந்த கரும்பு சாறு எல்லோருடைய மத்தியிலையும் தித்திப்பா இனிக்கட்டும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தருணத்துல சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.